வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு February மாத பலன்கள். இந்த February மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மாத தொடக்கத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் மிதுன ராசியில வக்கரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், மகர ராசியில சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் இருக்கு. அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாத தொடக்கத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது நான்காம் தேதி February மாதம் நான்காம் தேதி புதன் பகவான் மகர ராசியிலிருந்து அந்த கும்ப ராசிக்கு ராகுவோட சேர்க்கை பெறுகிறார். அடுத்து ஆறாம் தேதி சுக்கிரனாகப்பட்டவர் அந்த மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு புதன் ராகுவோட சேர்க்கை அடைகிறார். இந்த புதன், சுக்கிரன், ராகு இந்த மூன்று கிரகங்களும் ஆறாம் தேதியிலிருந்து சேர்ந்து செயல்பட ஆரம்பிக்க போகுது. அடுத்து பதிமூன்றாம் தேதி அப்படின்னு பார்க்கும்போது அந்த சூரியனாகப்பட்டவர் அந்த கும்ப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். இந்த கும்ப ராசியில ஏற்கனவே மூன்று கிரகங்கள் புதன், சுக்கிரன், ராகு இதோட சேர்ந்து அந்த சூரியனும் பயணிக்க போறார் அந்த பதிமூன்றாம் தேதியிலிருந்து. அடுத்து அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர், இப்போ உச்ச செவ்வாயாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு இருபத்தி மூன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இருபத்தி மூன்றாம் தேதி February மாசம் பெயர்ச்சி ஆகும் போது அந்த கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதனால இந்த கும்ப ராசியில பாத்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இந்த February மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கை அப்படின்றது கண்டிப்பாக இருக்க போது. இதனால ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் இருக்கக்கூடிய மாற்றங்களை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஏன்னா நிழல் கிரகமான அந்த சர்ப்ப கிரகமான அந்த ராகுவோட சேர்ந்து இந்த நான்கு கிரகங்களும் பயணிக்கும் போது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் இந்த இருபத்தி எட்டு நாட்கள்ல இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி என்பர்களுக்கு இந்த February மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன மாதிரியான சில மாற்றங்கள் இல்லை இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படியே இருக்குமா அப்படின்னு தான் பார்க்க போறோம். உங்களுடைய ராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால சிறிய மனக்குழப்பங்கள் அப்படின்னு சொல்றதை விட எல்லாத்துலேயுமே ஒரு மனக்குழப்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏற்கனவே அப்படிதான் போயிட்டு இருக்குது, அதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. எல்லா ஒரு விஷயத்துலையுமே அதிகப்படியான ஒரு சந்தேகங்கள், அதிகப்படியான ஒரு கேள்விகள் எழக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சிம்மராசி என்பர்கள் அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய ஏழாம் இடத்துல இந்த மாதம் ஐந்து கிரகங்களினுடைய சேர்க்கை, இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவா நெகட்டிவான்னு பார்க்கும்போது ஆஸ் யூஷுவல் தான். ஏன்னா உங்களுக்கு அங்க ராகு தான் மிகப்பெரிய அளவுல செயல்பட போறார். அவர்கள் அவரோட சேர்ந்து இந்த காரக கிரகங்களும் செயல்படக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய ராசி அதிபதி அங்க ஏழாம் இடத்துக்கு போறார். அடுத்து உங்களுடைய தனஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியும் ஏழாம் இடத்திற்கு போறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதியும் ஏழாம் இடத்துக்கு போறார். இந்த மாதிரியாக அந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கையினால இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக வெளிநாட்டு முயற்சிகள்ல நிறைய சக்சஸ் அப்படின்றது நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வெளிநாட்டு வேலையில ஏதாவது பாதிப்புகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதிலிருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு தருணம். வேலையில ஏதாவது ஒரு நிரந்தர தன்மை இல்லாத நபர்களுக்கு, சிம்மராசி நபர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து அதிலிருந்து ஒரு நிவர்த்தியை அடையக்கூடிய ஒரு தருணம். ஒரு நல்ல ஒரு பெர்மனண்டான ஜாப். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நானும் ஒரு ரெண்டு வருட காலமாக நிறைய வீசாவை சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி இங்கே நாங்கள் ஹோல்ட் ஆகிட்டோம் மேடம், ஆனாலும் இனிமேலும் எனக்கு இங்கே ஹோல்ட் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் இல்லை, எனக்கு அந்த க்ரீன் கார்டோ அங்கே பெர்மனண்டாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்போ கிடைச்சாதான் என்னால் இருக்க முடியும், அப்படி இல்லாத பட்சத்தில் எனக்கு எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த february மாதம் அதற்குண்டான ஒரு நிவர்த்திகள், நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திர அன்பர்கள் magam, pooram, uthiram இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களுக்குமே பார்த்தீங்கன்னா இவர்களினுடைய வேலை வாய்ப்புகள் இந்த மாசம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு தருணம். இது நாள் வரைக்கும் கடந்த ஒரு ஆறு மாத காலமாக எவ்வளவோ வேலைக்கு நீங்க ட்ரை பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய ஒரு இடம் மட்டும் இல்லாமல் வேற ஸ்டேட்ஸ், வேற கண்ட்ரி எல்லா இடத்துக்கும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஆனாலும் எதுல இருந்து கூட ஒரு சின்ன ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாம இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்துல சில ஒரு பத்து பதினஞ்சு இடத்துல இருந்து நிறைய ரெஸ்பான்ஸ் வரக்கூடிய ஒரு தருணம். இம்மிடியட்டா நீங்க போய் வேலையில ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு தருணம். ஒரு வருமான வளர்ச்சி அப்படின்றது இந்த மாதத்துல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம். அதாவது ஒரு நெக் ஆஃப் the moment அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவிற்கு சில கடன் தொந்தரவுகள். இந்த மாதத்துல எனக்கு வேலை கிடைக்கலன்னா என்னுடைய லைஃபே ஸ்பாயில் ஆயிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கூட இந்த மாதம் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம் அப்படின்றது கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனால் அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இயல்பு தன்மையா தான் இருக்கிறார். அதனால போகக்கூடிய இடத்துல வேலையில சில சிரமங்கள் இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் உங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு, உங்களுக்கு வருமானம் கிடைச்சிருக்கு, இந்த இரண்டை மாத்திரம் நீங்க பார்க்கும்போது அதுல நிரந்தரமாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த இடத்துல february மாதம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு தேடக்கூடிய வரன்கள்ல நிறைய ஒரு மாற்றங்கள் இருக்க போகுது.
இது நாள் வரைக்கும் நீங்க வரன் தேடும்போது வேற கைண்ட் ஆஃப் ஒரு நேச்சர்ல நீங்க தேடி இருப்பீங்க. இப்போ நீங்க வரன் தேடும்போது பாத்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ்ல தான் வரன் வேணும் அப்படின்ற மாதிரியாக ஒரு பேசிக்கா சில விஷயங்களை எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். இது இந்த ஒரு மாசத்துல தான் இந்த மாதிரி செய்வீங்க. இது தொடர்ந்து நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. இந்த ஒரு மாசம் மாத்திரம் எனக்கு ஏன் இந்த மாதிரி அமைஞ்சா இருக்கும், எனக்கு ஏன் இந்த மாதிரி அமையக்கூடாது, இந்த மாதிரியாக சில கண்டிஷன்ஸ் பேர்ல நீங்க செயல்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். திருமண வாய்ப்புகள்லாம் கண்டிப்பாக வரும். சில பேருக்கு காதல் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களும் திருமணமாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, பெற்றோர்களின் சம்மதம் இந்த இடத்துல கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய ஒரு போராட்டத்தோட தான் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு காதல் திருமணங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய அவமானங்களை தாண்டக்கூடிய ஒரு போராட்டமாக இருக்கும். சாதாரணமா பெற்றோர்கள் கிட்ட சம்மதம் வாங்குறது வேற, ஆனா நிறைய அவமானத்தோடு அவர்கள்கிட்ட சம்மதம் வாங்குறது வேற மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரியான சின்ன சின்ன இடத்துல எல்லாம் ஒரு அவமானங்களை சந்தித்து உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த february மாதம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் தொழில் ரீதியான சில விஷயங்கள்ல நிறைய வளர்ச்சிகள், அதாவது ஒரு ரீட்டைல் ஷாப்பா இருக்கட்டும், ஒரு ப்ரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட யூனிட்டா இருக்கட்டும், இல்லை ஒரு ப்ரொஃபஷனல் ஜாப், இந்த மாதிரியாக தொழில் சார்ந்த விஷயத்துல நிறைய வளர்ச்சிகள் இருக்க போகுது. அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க நிறைய பேரை மீட் பண்ண போறீங்க. உங்களுடைய பிஸ்னஸ்க்கு நிறைய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடி வரக்கூடிய ஒரு மாதம். உங்களுடைய பிஸ்னஸை நிறைய இடத்துல நீங்க எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ராவா நீங்க ஒரு கடையெல்லாம் ஓப்பன் பண்ணி, நான் முதல்லயே சொன்ன மாதிரி ஆஹ் அலுவலகங்கள், உங்களுக்குன்னு ஒரு பிஸ்னஸ்க்குன்னு ஒரு அலுவலகம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம், இந்த மாதிரியாகலாம் பிஸ்னஸ் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகள்லாம் இந்த february மாதம் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இதனால இந்த சிம்ம ராசி என்பர்கள் நிறைய வருமானங்கள் இருக்கும். அந்த இடத்துல நிறைய உழைப்புகள், கடின உழைப்பு அப்படின்றது, அதாவது டவுன் டு எர்த்தா வேலை செய்யக்கூடிய ஒரு தருணம். சில இடத்துல பார்த்தீங்கன்னா பணியாளர்கள், தொழிலாளர்கள் உங்களை கைவிடக்கூடிய ஒரு நேரம். ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்திருக்கும், கரெக்டா அந்த பணியாளர்கள் அந்த இடத்துல ஒரு ரிலீவ் ஆகக்கூடிய ஒரு நேரம், இல்லை அவங்கன்னு சுயமா ஒரு லீவ் எடுத்துட்டு ஒரு மூணு மாசம் ஹால்ட் போடக்கூடிய ஒரு தருணம். இப்படிலாம் அந்த கரெக்டான நேரத்துல உங்களுடைய பணியாளர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்தா கூட உங்களுடைய பேசிக் உழைப்புனால நீங்க முன்னேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த february மாதம் இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தொழில் ரீதியான சில முன்னேற்றங்கள், வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட சில அங்கீகாரங்கள், இதெல்லாம் என்னுடைய லைஃப்ல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க விருப்பப்படுறவங்க உங்களுடைய சுய ஜாதகத்துல கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பி அதற்குண்டான தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.